உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சரா அறிவிச்ச உடனேயே அத்தனை பேருடைய பார்வையும் திரும்பியது துரைமுருகன் அவர்கள் பக்கம்தான். ஏதோ துரைமுருகன் கொதித்து எழ போறாரு, கோபப்பட போறாரு, திமுகவில் ஒரு பெரும் பிளவை ஏற்படுத்த போறாரு என்கின்ற ரீதியெல்லாம் அந்த பார்வை அமையல. ஒரு பரிதாபகரமான நிலைமைக்கு துரைமுருகன் தள்ளப்பட்டுட்டாரே என்று பாவ பார்வைத்தான் துரைமுருகன் மீது விழுந்த பார்வை. துரைமுருகன் பெரும் தவற செய்ததை இன்றைக்காவது உணர்வார்னு கருதுறேன். செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து வந்த உடனேயே அவருக்கு அமைச்சர் பதவி தூக்கி கொடுக்கப்படுது. ஜாமீன்ல வந்தார், நல்ல வேளை சிறை வாசல்லையே அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்காத குறைதான். செந்தில் பாலாஜிக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய திமுக துரைமுருகன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அவர் வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை என்கின்ற ரீதியில துரைமுருகனை மன அழுத்தத்திற்கு மனவேதனைக்கு ஆட்படுத்தி விட்டு இன்னைக்கு அவருடைய மகனை துணை முதலமைச்சர் பதவியில உட்கார வைக்கிறார். இதற்கு காரணம் துரைமுருகனேத்தான். துரைமுருகனேத்தான். துரைமுருகன் அவர்கள் பெருத்த சமுதாயத்தில் பிறந்த நபர். ஒரு பெரும் சமுதாயம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி, இவருக்கு இருக்கக்கூடிய இருப்பை பயன்படுத்தி திமுகவில் அரசியல் செய்திருந்தால் இன்னைக்கு துரைமுருகனுடைய இருப்பு தக்க வைக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு துரைமுருகனை தூக்கி எறியப்படுகிறார், துடைத்து எறியப்படுகிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்னா, அவர் சார்ந்த சமுதாயம் அவர் பின்னால் இல்ல. அந்த சமுதாயத்தை திமுகவின் தலைமையின் பேச்சை கேட்டு அந்த சமுதாயத்திற்கு துரோகம் இழைத்துட்டாரு, அதனால் அந்த சமுதாயம் இவருக்கு ஆதரவாக நிற்காது என்கின்ற நிலைப்பாடுதான் திமுக. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க துரைமுருகனையும் செந்தில் பாலாஜியும் ஒப்பிடுவது என்பது பெரும் தவறு. அதை விட உதயநிதியோடு ஒப்பிடுவது என்பதெல்லாம் பெரும் குற்றம் இன்னைக்கு. ஆனால் ஒப்பிடாமல் இருக்க முடியலையே. துரைமுருகனுடைய நிலைமை அந்த இடத்துல வந்து நிக்குது. முந்தா நாள் சேர்ந்த துரை செந்தில் பாலாஜிய, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த செந்தில் பாலாஜிய உடனுக்குடனா அமைச்சரவையில கூட இடம் கொடுத்து அழகு பார்க்கிறாங்க. மகனா பிறந்த ஒரே பாவத்துக்காக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்குறாங்க. ஏன் ரெண்டு துணை முதலமைச்சர் ஆக்குறது? ஒண்ணு உங்க மகனை கொடுப்பீங்க, இன்னொன்னாவது ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கி கொடுக்கலாம் இல்ல? பல மாவட்ட மாநிலங்கள்ல நாலு துணை முதலமைச்சர் இருக்கா இல்லையா? அப்படி துரைமுருகனுக்கு ஒண்ணு கொடுக்கறது. அப்படியான முக்கியத்துவத்தை துரைமுருகனுக்கு மறந்தும் திமுக கொடுத்து விடாது. அதுதான் உண்மை. அதற்கு காரணம் துரைமுருகன் செய்த தவறு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. துரைமுருகனுடைய அரசியல் அனுபவம் என்பது இன்னைக்கு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய வயசுக்கு இல்ல, அவங்க அப்பா வயசை தாண்டின அனுபவம் உள்ளவர் துரைமுருகன். ஏறத்தாழ திமுக தொடங்கிய காலத்திலிருந்து திமுக பயணப்படுறாரு. இன்னைக்கு திமுகவுடைய பொதுச் செயலாளர், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்றத்துல அனுபவம் கொண்டவர். இன்றைக்கு இருக்கக்கூடியதிலேயே அவையில் இருக்கக்கூடியவர்கள்லேயே மூத்த உறுப்பினர்.
பல அரசியல் நெருக்கடியை கடந்து அரசியலில் பயணிக்கக்கூடியவர். பல சூழ்நிலையில எமர்ஜென்சி காலத்திலிருந்து, வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்திலிருந்து, ராஜீவ்காந்தி மரணத்திலிருந்து, இப்படி தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை எல்லாம் கையாண்ட போதெல்லாம் அமைச்சரவையில மற்றும் முக்கிய இடங்கள்ல இடம்பெற்றிருந்தவர். ஆனால் அவருக்கு துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு அருகதை கிடையாது. முத முதல்ல இப்பதான் எம்எல்ஏ ஆகி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அமைச்சரான உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு செங்கல்ல தூக்கி காமிச்சு பிரச்சாரம் பண்ணிட்டாரு, ஓகே ஓகேன்னு ஒரு படத்துல நடிச்சிட்டாருன்னா அவருக்கு அந்த அருகதை இருக்குன்னா, துரைமுருகன் அவர்கள் இன்னும் அந்த நாற்காலியை தொடச்சிக்கிட்டு இருக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? உங்களை வெகுண்டெழ வேண்டாம், கொதித்தெழ வேண்டாம், கொதித்தெழ வேண்டாம், கொஞ்சம் எதிர்ப்பையாவது பதிவு செய்தால் பரவாயில்லையே. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்க காலதாமதமானது துரைமுருகனால் என்று ஒரு செய்தி உலாவப்படுது. இல்லைன்னா என்னைக்கோ ஒரு துணை முதலமைச்சர் உட்கார வச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. துரைமுருகனை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் இத்தனை காலதாமதம் சொல்லப்படுது. ஆனால் சமாதானப்படுத்துற மாதிரி அதிமுக நடந்துச்சு. ரஜினியை கூட்டு வந்து துரைமுருகன் சீன்ற மாதிரி பேச வச்சிங்க. சில நாட்களுக்கு முன்பாக துரைமுருகனை நேரடியாகவே எஸ் எஸ் பழனிமாணிக்கம், தஞ்சாவூருடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னால நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் நேரடியாகவே தாக்கி பேசினாரு. உதயநிதி ஸ்டாலினுமே வாயை திறந்து தாக்கி பேசினாரு. இப்படியான நெருக்கடியை கொடுத்து இருந்தா கல்லு மாதிரி கடை, இல்லைன்னா வெளியே போ என்கின்ற ரீதியில அவருக்கு நெருக்கடி விழுந்த பின்பாகத்தான் அவரை அமைதிப்படுத்தி, அவரை சமாதானப்படுத்தி இல்லை, அவரை நெருக்கடிப்படுத்தி அமைதிப்படுத்தி இன்னைக்கு தன்னுடைய மகனை துணை முதலமைச்சர் நாற்காலில் உட்கார வச்சிருக்கிறாரு ஸ்டாலின். துரைமுருகனுடைய நிலைமை என்பது மிகவும் பரிதாபகரமான நிலைமையா மாறி இருக்கு. திமுகவை நம்பி போனா இதுதான் நிலைமை என்று எம்ஜிஆர் கூப்பிட்டாராம் துரைமுருகனை. சொல்லுவாரு துரைமுருகனே பல இடங்கள்ல சொல்லுவார், நான் வந்து எம்ஜிஆருடைய மடியில வளர்ந்தவன், என்னை படிக்க வச்சது எம்ஜிஆர் தான். ஆனா அந்த எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞரோட நான் கட்சியில பயணிச்சேன். அதற்கு காரணம் கலைஞர் அன்னைக்கு தவிக்க விடப்பட்டிருந்தார். எல்லாருமே திமுக இருந்த எல்லாருமே எம்ஜிஆர் கூட போயிட்டாங்க, நம்மளும் போயிட்டா கலைஞர் மனம் வருந்துவார்னு நான் கலைஞர் கூட இருந்துட்டேன்னு துரைமுருகன் சொல்லுவார். இன்னைக்கு நீங்க மனம் வருந்துறத யாராவது வருத்தப்படுறாங்களா? எவ்வளவு பெரிய முட்டாள் தனமான விஷயம் இது என்பதை இன்னைக்காவது துரைமுருகன் அவர்கள் உணர்வாரா?
அறுபது ஆண்டு காலமாக அரசியலில் பயணித்து, சட்டமன்றத்தில் பயணித்து உங்களுடைய அரசியல் அனுபவத்துல அரை பங்கு இல்ல, கால் பங்கு இல்ல, ஒற்றை விழுக்காடு கூட இல்லாத உதயநிதிக்கு கீழாக நீங்கள் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு கொடுமையா தெரியலையா? இன்னொரு துரைமுருகன் திமுக உருவாகிவிடக் கூடாது என்கின்ற காரணத்துல தான் இந்த காணொலி பேசுறோம். வன்னியர்களை ஒருபோதும் திமுக உச்சாணி கொம்பில் உட்கார வைத்து அழகு பார்க்காது, புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் திமுகவுடைய மனப்பான்மை. இன்னைக்கு நாலாவதா ஒரு அமைச்சர் பதவி திமுக வன்னியருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிசயமா எல்லாராலையும் பேசப்படுது. ஆனால் அந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். துரைமுருகன் என்னைக்காவது பேசியிருப்பாரா? வன்னியர்களுக்கு மூன்று அமைச்சர் பதவி தான் இருக்கு, நான்காவது ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கணும், ஐந்தாவது ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கணும், வன்னியர் பெருஞ்சமுதாயம், முக்குலத்தோருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, வன்னியருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்களான்னு துரைமுருகன் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறாரா? தன்னுடைய அமைச்சர் பதவி இருந்தா போதும் என்று அமைதியா கடந்து போயிட்டு இருந்தாரு. வீரபாண்டியார் கேள்வி கேட்டார். வீரபாண்டியாருக்கு உரிய முக்கியத்துவம் திமுக கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அவரை இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு திமுகவுக்குள்ளாரே ஜனநாயகத்தை வீரபாண்டியார் நிலைநாட்டியிருந்தார். ஜனநாயகம் சமூக நீதி என்றால் திமுகவுக்கு பிடிக்காது, அதனால வீரபாண்டியாரையும் பிடிக்காது. இன்னைக்கு வீரபாண்டியாரை இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையில திமுக இருந்துகிட்டு இருக்கு. இனிவரும் காலங்கள்ல துரைமுருகனை எடுத்துக்காட்டா காட்டக்கூடிய இடத்திற்கு அவர் சென்றுட்டார். திமுக பயணிச்சுன்னா பாரு, ஐயோ பாவம் துரைமுருகனமா இருந்தா ஆகணும். பல எடுத்துக்காட்டுகள் இருக்கிறாங்க. மதுராந்தகம் ஆறுமுகம், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஏஜி சம்பத் அவர்கள், இன்னைக்கு ஏன் இன்னைக்கும் கூட இருக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை கூட சொல்லலாம், உத்தரமேரூர் சுந்தர், எழிலரசன் அவர்கள், அந்த வரிசையில இன்னைக்கு துரைமுருகன் அவர்களும் இணைஞ்சுக்கிட்டார். செஞ்சி ராமச்சந்திரன், எத்தனை எத்தனை வன்னியர் ஆளுமைகளை வன்னியருடைய உழைப்பை கொண்டு வளர்த்தெடுத்த திமுக சுரண்டி தின்னது என்பது திமுகவில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அறிஞ்சி நடந்துகிட்டா நல்லது.